வணக்கம். thirukkural ஐ படிக்கிற போதெல்லாம் நமக்கு திடுக்கிடும் உண்மைகளெல்லாம் தோன்றும். திருவள்ளுவர் திடுக்கிட்டார் அப்படின்னு நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் ஒன்று எழுதியிருப்பார். அப்படி என்ன அது திடுக்கிடும் செய்திகள் இருக்குது அப்படின்னா, ஒவ்வொரு குறளை படிக்கிற போதும் நாம் நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்து வியந்து போகிறோம். தனி மனிதனாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும், காதலாக இருந்தாலும், இல்லற வாழ்க்கையாக இருந்தாலும், குழந்தை பேராக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அதற்கான ஒரு சான்றை thirukkural இல் நாம் பார்க்கலாம். எல்லா பொருளும் இதன்பால் உள, திருவள்ளுவர் மாலை சொல்லுது. எல்லாமே இதில் இருக்குது. காலத்துக்கு ஏற்றபடியும் பொருந்தி வருது. அதனால தான் எபிக் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கே காவியம் என்றால் எல்லா காலத்துக்கும் பொருந்தி வர வேண்டும் என்று சொல்வார்கள். ராமாயண பாரதம் அப்படி பொருந்தி வருதும்போம். இன்றைக்கும் கூட என்னைய அவன் சகுனி வேலை பார்த்துவிட்டான் அப்படிலாம் சொல்லுவோம். அப்போ எந்த காலத்துக்கும் பொருந்தி வருவதாக இருக்க வேண்டும் ஒரு இலக்கியம். thirukkural அப்படித்தான். சான்றாக எங்கள் பேராசிரியர் தோ பரமசிவன் அவர்களுக்கு ஒரு குருநாதர் உண்டு. அவர் சீசு மணி. அவர் ப பன்முக வித்தகர். அவரும் நம்முடைய சைவ சித்தாந்த இதற்கு சிவஞான மாபாடியத்திற்கு மிகப்பெரிய உரை எழுதியிருக்கிறார். மிக நல்லறிஞர், பன்மொழி வித்தகர். அவர்கிட்ட நான் தோப்பாயங்களை கூட்டிகிட்டு போவார். பேசிக்கிட்டு இருக்கப்ப அப்படியே அள்ளிட்டு வரலாம் போல் நமக்கு தோணும். அவ்வளவு செய்திகள் சொல்வார். ஒரு நாள் நான் பேசிகிட்டு இருக்கப்ப, தம்பி காலையில் நீங்கள் இந்த தொலைக்காட்சியில் பேசுகிறதெல்லாம் பார்ப்பேன், ரொம்ப பெருமையாக இருக்கும். thirukkural உக்கும் மற்ற நூல்களுக்கும் ஒரு வேறுபாடு என்ன தெரியுமா அப்படின்னு கேட்டார். சொல்லுங்க ஐயான்னு கேட்டேன் நான். அப்போ அவர் சொன்னார், கௌடல்யர் என்ற பெயர் கொண்ட சாணக்கியர் அவர் எழுதிய அர்த்த சாஸ்திரத்தில் அரசியலை பற்றி சொல்லியிருப்பார். ஹிட்லர் எப்போதும் நான் கையில் வச்சிருக்கக்கூடிய புத்தகம் மாக்கியவல்லி என்கின்ற நூல்னு சொல்லுவாங்க. இப்போ அவர் சொன்னார், இந்த அர்த்த சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது என்றால், அரசனை நாம் தேர்ந்தெடுக்கும் போது, தேர்ந்தெடுக்கிற உரிமை இல்லை, பாரம்பரியமாகத்தான் இருக்கும், இருந்தாலும் கூட அரசன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்றால் அந்த அரசன் சுற்றத்தார்கள் உறவினர்கள் இல்லாதவனாக இருக்க வேண்டுமா அர்த்த சாஸ்திரம் சொல்லுகிறதான். ஏன்னா அந்த உறவும் சுற்றத்தார் இருந்தால் அவங்க என்ன செய்வாங்களா, வந்து ஏதாவது கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, அதனால் அவன் இறக்கப்படணும், கவலைப்படணும், இதெல்லாம் ஏற்படும். அதனால் இதெல்லாம் இல்லாதவனை தேர்ந்தெடுங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். சொல்லிட்டு மணியண்ணாச்சி சொன்னார், நான் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் தெரியுமா அரசியலுங்கிற அதிகாரத்தில், சுற்றம் இல்லாத ஒருவனை தேர்ந்தெடுக்காதீர்கள் தலைமை பொறுப்புக்கு.
உறவு இல்லாதவனை தேர்ந்தெடுக்காதீர்கள், ஏனென்றால் அவனிடத்தில் அன்பு பாசம் போன்றவை இல்லாமல் இருக்கும். நல்லா பாருங்க. அற்றாரை தேறுதல் ஓம்புக, மற்றவர் பற்றிலர் நாணார் பழி. அவர்கள் பழிக்கு அஞ்ச மாட்டார்கள், நட்பு கொள்ள மாட்டார்கள், உறவு இருக்காது. எனவே அப்படிப்பட்டவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டுமா என்று யோசித்துக் கொள்ளுங்கள். அற்றாரை, சுற்றத்தாரின் தொடர்பு இல்லாதவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்காதீர்கள், ஏனென்றால் அவர்களிடத்தில் ஈவு இரக்கம் போன்ற குணங்கள் இருக்காது என்று சொன்னபோது நாங்களெல்லாம் வியந்து போனோம். thirukkural ஐ நாம் ஒப்பிட்டு படிக்கிற போதுதான், கம்பேரட்டிவ் லிட்ரேச்சர் என்று ஒரு துறையே இருக்கிறது, ஒன்றை ஒன்று ஒப்பிடுகும் போதுதான் நம்முடைய பெருமை பெரிதும் புலப்படுகிறது. பதினோரு மொழிகளை கற்ற பிறகுதான் பாரதி சொன்ன வார்த்தை, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொன்னால் அத்தகைய பெருமை உண்டு. thirukkural ஐ நாளும் நாளும் படியுங்கள், நம் அறிவு வளர்ச்சிக்கேற்ப அதனுள்ளே பொருளை காணுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.